ஏமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
வணக்கம் உறவுகளே.
தூங்கிட்டு இருந்த படார்னு மின்னல் மாதிரி எந்திரிச்சு வந்திருக்கியே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆ நான் என்ன பண்ணேன்னு தெரியுமா?
ம்.
தூங்கிட்டு தான் இருந்தேன்.
ஆ.
அப்புறம் காப்பி அந்த நினப்பு வந்துச்சு.
சரி.
அவ வந்து ஸ்கூலு விட்டு வந்து ஏதாவது கேட்பான்.
ஆ ஆ.
டெய்லி நம்ம அவளுக்கு ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும் இல்லையா?
ஆமா.
நேற்று பிரெட்டு செஞ்சு கொடுத்துட்டோம்.
அது என்னதுமா அது?
இது வந்து பாகு,
கருப்பட்டி பாகா, மண்டவெல்ல பாகா?
ஆஹ் மண்ட மண்டவள பாகு, மண்டவள பாகு.
சரி, அதுல என்ன பண்ண போற?
இதுல வந்து என்ன யோசனை வந்துச்சுன்னா, இந்த இருக்கு பாருங்க, இதை காமிக்க, பாசி பயிர்.
ஆ. ம். ஏமா இது என்ன இப்படி மாத்திட்ட?
இது நனைய போட்டேன்.
ஏமா இது நானே போட்டு மூணு நாள் இருக்குமே. மூணு நாளா? நாலு நாள், அஞ்சு நாள் ஆச்சே.
ஆஹ் மூணு நாள் அஞ்சு நாள் நீங்க விட்டா ஒரு நம்பரா அஞ்சு நாள் இல்லை,
ஆ கிடையாது, அஞ்சு நாள் கரெக்டா. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன்.
இன்னைக்கு புதன்கிழமை.
ஆமா, அஞ்சு நாள் ஆச்சு. ஆமா, நான் நான் இல்ல உன்ட்ட என்ன கேட்டேன், நீ இப்ப என்ன பண்ண போற?
இன்னைக்கு
இப்படி மாத்திட்டமா?
அதான்
ஆ, நான் இது இதை வந்து இதை வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லையே மாத்தினத.
மாத்த பாக்கல.
ம்.
இதை என்ன பண்ணிருக்கேன் நான், உறவுகளே நல்லா கேளுங்க. அன்னைக்கு நான் போட்டேன்லாங்க, நனை போட்டேன்ல, அப்போ நீங்க சாமி கும்பிடணும் பிரசாதம் போடுறதுக்காண்டி பாசிப்பயிறு நனைய போட சொன்னீங்க.
ம். ஆமா. ஆமா.
சரின்னு சொல்லி நானும் நனைய போட்டு வச்சேன்.
நம்ம வெளியில போனோம், கொஞ்சம் வர லேட் ஆயிடுச்சு.
லேட் ஆயிடுச்சு, அதனால அன்னைக்கு வந்து கும்பிட முடியல.
ஆனா ஆமா, பிரசாதம் போடாம கும்பிட்டுக்கிட்டோம்.
ஆமா, பிரசாதம் சும்மா சாமி கும்பிட்டுக்கிட்டோம்.
கும்பிட்டுக்கிட்டோம்.
பிரசாதம் போடணும் லேட் ஆயிடும் அப்படின்ட்டு அந்த ஊற போட்ட அந்த பாசி பயிர் பயிரை அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ள தூக்கி வச்சுட்டேன்.
ஆமா. சரி.
மறுநாள் காலையில முளைக்கட்டின இது போட்டு வந்தேன்னா உங்களுக்கு ஆஹ் போட்டேன்னா மீதி பயிர் வச்சிருந்தேன்.
சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா இருந்தது. ஆமா. ம். சரி.
அது அவ்வளவும் முளை கட்டி வச்சா வேஸ்டா போயிரும் அப்படின்ட்டு பாதி மட்டும் தான் முளை கட்டி வச்சேன், மீதி அப்படியே வச்சிருந்தேன்.
ஆ ஆ. ம் ம். இதை வச்சு என்ன பண்ண போற?
அதை என்ன பண்ண போறேன் அப்படின்னா, நல்லா இப்ப மிக்சி ஜார்ல போட்டு இதை அரை ஒன்று ரெண்டா, ரொம்ப அரைக்கல, கொஞ்சம்.
ம். ம். ஆ. ஏன் கைட்டு மசிக்க முடியாதா?
ஆஹா கைக்கு மசிச்சா நல்லா இருக்காது.
இல்லைம்மா, நல்லா ஊறி இருக்கு, கைட்டு மசிக்க வேண்டியதானே?
ஆஹா இதுல போட்டு ஒருத்தருக்கு சேர்க்கணும்.
ஆ. சரி. ம்.
இதை போட்டு சிம்பிள், இது வீட்டில் தோசை மாவு இருக்கு, அது கூட கொஞ்சம் பச்சரிசி மாவை கலந்து சுசியம் போட போறேன்.
ம். ம் ம். சரி. ம். ஓ, சுசியத்துக்கா?
உங்களுக்கு பாசி பயிர் அவிச்சாலும் பிடிக்கும், சுசியம் போட்டாலும் பிடிக்கும்ல, அதான் போடுறேன்.
ஆமா, பிடிக்கும். ஆமா, சில கடைகள்ல சுசியத்துக்குள்ள இந்த பூரணமா அந்த பாசி பயிர் தான் வைப்பாங்க.
சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கும், ஹெல்த்தி, இது நல்லா இருக்கும்.
பாசி பயிரும் வெல்லமும் கலந்து வைப்பாங்க. ஆனா நல்லா ஹெல்த்தி தானே அது, உடம்பு நல்லது.
இது சாப்பிட்டா குழந்தைங்க எல்லாம் பாசி பயிர்லாம் சாப்பிட விருப்பம் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு வித்தியாச வித்தியாசமா செஞ்சு கொடுக்கலாம்.
பண்ணலாம். அன்னைக்கு அந்த முளைக்கட்டி கொடுத்த பயிர் நல்லா இருந்ததுமா.
அது எனக்கு முளைக்கட்டின பயிர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப சத்து இல்லை அது. என்ன பிடிக்கும். ஆமா, இதை மிக்சியில போட்டு அரைக்க போறியா?
ஆமா, இது இது வந்து வீட்டுல பச்சரிசி மாவு திரிச்சது இருக்கு. இது கா இது அது திரிக்க முன்னாடி வாங்கின பாக்கெட் மாவு ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே இருக்கு.
சரி, பிறகு பாக்கெட் மாவு எடுக்க. இதை வந்து யூஸ் பண்ணும்போது நான் நல்லா சளிச்சுக்கோ, வண்டு இருக்காது இல்லை?
இல்ல இது ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்ததுதான், ஒண்ணும் செய்யாது, ஒண்ணும் செய்யாது.
அப்படின்னா சரி,
அதனால இதை காலி பண்ணிடுவோம் இன்னைக்கு அப்படின்ட்டு இதை காலி பண்ண போறேன்.
பன்னீர். இப்போ நம்ம ரைஸ் மில்ல திரிச்ச அரிசி இதை வச்சு நம்ம இடியாப்பம் போடலாம், கொலக்கட்டை போடலாம், எல்லாம் போடலாம்.
சூப்பரா போடும். நாளை போட்டேன்ல, கலந்துட்டு போட்டேங்களா உங்களுக்கு?
ம். ம்.
ஆ
பாகு ரொம்ப இதாயிடுச்சு இல்லை, போதும் இல்லை, கட்டி ஆகணுமோ?
போதும், கட்டியெல்லாம் வேண்டாம். இப்போ என்ன செய்யணும்னா இந்த இதை திரிச்சிட்டு வந்துட்டா இதை அரைச்சிட்டு வரேன் இருங்க.
ம். ஆ திருச்சிரு. நான் உறவுகிட்ட நம்ம பாகு காட்டுதேன் பாருங்கள். வெல்லம் பாகு அப்படியே பொங்கி வருது. சரி, நீ திரிச்சுமா
லைட்டா போதும், ஒரு ஸ்பூன்.
திரிச்ச போதுன்னு.
ஆமா போதும், திரிச்சிட்டேன். சரியா?
சரி,
இப்போ வந்து மண்டவ அது மண்டவெல்லம் கருப்பட்டி போட்டுக்கலாம், நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம், இதனால நம்ம இஷ்டம் தான் போட்டுக்கலாம். அதை வந்து முதல் சூடு பண்ணி தண்ணி கொஞ்சமா விட்டு சூடு பண்ணி ஃபில்டர் பண்ணிட்டு, ஏன்னா தூசியெல்லாம் இருக்குல்ல, ஃபில்டர் பண்ணிட்டு இப்போ அதை வச்சிருக்கேன். இந்த அரைச்சதை இந்த இருக்கு பாருங்க, இதை அதில் போட்டு.
இருந்தாலும் நான் கேட்டது ஒண்ணு, நீ மாத்திட்ட. இப்படி மாத்துவேன்னு எதிர்பார்க்கல நான்.
ஆனாலும் இது உங்களுக்கு பிடிச்சிருக்குல.
பிடிக்கும் பிடிக்கும், அது பிடிக்கும்.
இப்ப இதுல இதுலயே வந்து சுக்கு ஏலக்காய் அந்த பொடி நான் ஏற்கனவே வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கேன்னா அதையும் போட்டு நான் ஃபில்டர் பண்ணிட்டேன், கொதிக்க விட்டு ஃபில்டர் பண்ணிட்டேன்.
அது திரிச்சு வச்சிருக்கீல, ரெடி பண்ணி போட்டாச்சு.
ஏன்னா அது அப்படியே இருந்தா சுட்டி காவியாக பிடிக்காது.
பிடிக்காது.
அதனால நல்லா கொதிக்க விட்டுட்டு இதை நல்லா போட்டு பூரணம். இதுதான் என்னது, இதுல வந்து தேங்காய் பூ போட்டுக்கலாம். நீங்க தேங்காய் வேணும்னா நல்லா துருவி போட்டுக்கோங்க. நான் தேங்காய் வேண்டாம் அப்படிங்கறதுக்காண்டி போடல. ஏன்னா மேக்சிமம் அப்பாவி அப்பாக்காண்டி தேங்காய் அவ்வளவா சேர்க்க மாட்டேன்,
ஆனா இப்போ இப்போ கொஞ்சம்
வேணுங்கிற அளவு தான் சேர்ப்பேன்.
அதை அப்படியே மிக்ஸ் பண்ணணுமோ?
நல்லா அந்த பாகு வத்தி உருண்டை உருட்டுற அளவுக்கு பூரணம் வரணும்.
ரொம்ப தண்ணியா தெரிஞ்சதே இல்லையா?
தனியா தான் இருக்கும்.
ஆ
இது வேக வேக பாசி பயிறு வேக வேக கட்டியாயிரும்.
இதாயிருமா? சரி. இப்போ ஆனா நான் இப்போ கொஞ்சம் சட்னி கிட்னி சேர்க்கேன், சேர்க்கப்படாது இன்னுமா? ஆனா தண்ணியா தானே சட்னி வச்சு சாப்பிடுவோம், ஒண்ணும் இல்லை இல்லையா? எப்படி தண்ணியா விட்டு நல்லா டேஸ்டா தான் இருக்கு.
தேங்காய் கம்மியா தான் போடுவேன். ஆமா, வேர்த்து ஒழுகுது பாருங்க. இவ்வளோ வேர்க்க என்ன
நல்ல வேற வேர்க்கு. இன்னைக்கு வெயில் அதிகம், அது மாதிரி இன்னைக்கு மழை மழை மேகமே இல்லை.
ஒண்ணுமே இல்லை. நல்லா இது வந்து நல்லா திரண்டு வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம மாவுல மிக்ஸ் பண்ணி சுசி போட்டு கத்துறோம். இன்னைக்கு
மாவுல மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த உருண்டை பிடிச்சிடணுமா?
ஒரு இது பார்த்தீங்களா மேட்சிங். ஆ இன்னைக்கு பாசி பயிறு சுசியும் நானும் ட்ரெஸ்ஸு பாசி பயிறு.
ஆமா ஆமா, அந்த பாசி பேர் கலர்ல தான் இருக்கு. இது நாளைக்கு போட்டா நல்லா பொருத்தமா இருக்கும்.
நாளைக்கு நாளைக்கு போடுவோம்.
எப்படி அது நல்லா உருண்டை பிடிச்சி சூடு ஆறினப்புறம் தானே போடணும்.
நல்லா வத்தி வரட்டும்னா
சரி,
ரெடி ஆயிட்டு. இந்த இது நல்லா கட்டி ஆயிடுச்சு பாருங்க, நல்லா கட்டி ஆயிடுச்சா?
இது ஆமா, இது எப்படியே உருண்டை பிடிச்சி வச்சுட்டு
இந்த பா உருண்டை பெரிய உருண்டையா இருக்க இருக்கட்டுமா?
இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, சின்ன உருண்டையா வேண்டாமா?
கொஞ்சம் சிறுசாக்கன்னா ஆயிக்கிடுவோம், அவ்வளவுதானே.
ஆனா இது வெறுமனே சாப்பிட ரொம்ப சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
ம்.
இதை வந்து வேக வச்சும் நம்ம கிண்டலாம்.
ஆ ஆ
பாசி பயிரை ஒரு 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 வேக வெக்காடு ஒரு விசில் விட்டு எடுத்து
கிண்டலாம். ஆனா நம்ம வந்து நல்லா ஊற போட்டு தான் கிண்டுவோம்.
நான் நல்லா ஊற வச்சதுனால நான் வேக போடலை.
ஆனா இது நல்லது பத்மா, வேக வைக்கிறது தான் நல்லது தெரியுமா?
ஆமா ஆமா, அதனால இதை வந்து அப்படியே நான் இது பண்ண போறேன்.
பச்சை பயிர் தான் ரொம்ப நல்லது.
சரியா? இப்ப நான்
இதுல வந்து நம்ம இட்லி மாவுல முக்கி முக்கி எடுத்துருவா.
இட்லி மாவு கொஞ்சம் வச்சிருக்கேன்.
சரி.
இட்லி மாவு மட்டும்தான் ஒரு மாதிரி புளிப்பா இட்லி கணக்கா தெரியும்.
ம் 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 சரி.
அதனால கொஞ்சம் அதுல பச்சரிசி மாவும் சேர்த்துக்குவேன். மைதா மாவு சேர்க்கலாம். மைதா வெறும் மைதாவை நல்லா கட்டியா கரைச்சி மைதா மாவுலையும் போடலாம்.
ம்.
மைதா வேண்டாம், சேர்க்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காண்டி நான் இதுல போடுறேன். இட்லி மாவுல இட்லி மாவுல பச்சரிசி மாவு கலந்துருக்கேன்.
அப்புறம் எண்ணெய் அடிக்குமே அதிகமா?
பச்சை அதுக்கு தான் பச்சரிசி மாவு கலந்துருக்கேன்.
பச்சரிசி மாவு தான் எண்ணெய் அடிக்கும், அப்படி கிடையாதா?
ஆஹா, பச்சரிசி மாவுக்கு என்ன அவ்வளவா அடிக்காது.
அடிக்காதோ?
இது வெறும் இட்லி மாவுன்னு வைங்களேன், ரொம்ப எண்ணெய் குடிக்கும்.
ம் ம்.
அதுக்காண்டி மாவை சேர்த்து நல்லா இட்லி மாவு விட கொஞ்சம் கட்டியா இருக்கும். அப்பதான் அது உள்ள முக்கி போடுறது சோறு போடும்.
ஆனா இது வந்து நல்லா வெறுமனே சாப்பிடவே சூப்பரா இருக்கும்.
நீங்க விட்டா நீங்க வெறுமனே சாப்பிடுவீங்க. அது ஏற்கனவே உறவுகளுக்கே தெரிஞ்சது தானே.
உண்மையிலே.
நீங்க சாம்பார்ல அதை வெல்லம் போட்டு கொடுத்தாலே சாப்பிடுற ஆளு. புளியோதரைக்கு வெல்லம் போட்டு, இது சாம்பார் சாதம் எதுக்குனாலும் வெல்லம் போட்டு கலந்து கொடுத்தா இனிப்பா இருந்தா அது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இனிப்பு தான் அதிகமா பிடிக்கும்.
உம் அதான் வெயிட் போட்டுக்கிட்டே போகுது.
இனிப்போட வெயிட் போடணும்னா இனிப்பு அதிகமா சாப்பிட்டாலே ஆள் கனத்தாள் ஆயிடுவாங்க.
உம் வெயிட் போடும்.
இனிப்பு குறைச்சி உரப்பு அதிகப்படுத்தினா
அது காரம் ரொம்ப சேர்த்தாதான் அல்சர் வந்துடும்.
ம் இல்லை, நம்ம காரம் சாப்பிட்டு பழக்கம் கிடையாது, அப்படித்தானே?
ஆமா, காரமே பிடிக்காது. காரம், புளிப்பு, உப்பு அதெல்லாம் பிடிக்காது. சரி, இப்போ இதை வந்து உள்ள நான் போட போறேன். என்ன எண்ணெய் நல்லா சூடாயிட்டு, இப்போ எண்ணெய் சூடாயிட்டு நல்லா சூடாயிட்டு இதை அதுல அப்படி டிப் பண்ணி டிப் பண்ணி உள்ள போடுறோம். சரியா?
ரைட்.
இனிப்பு ஐட்டம் படி சாப்பிடணும், அப்படி லட்டு கணக்காக சாப்பிடுவீங்க. என்ன நல்லா புரியுதா?
ம்.
ஒன்று போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் விட்டு அடுத்து போடணும்.
இந்த தீபாவளிக்கு நம்ம அணுகுண்டு எப்படி பிச்சு போடலாமா?
ஆ ஆ நீங்க என்ன செய்யணும் தெரியுமா?
ஆ
அணுகுண்டு அப்படி முக்கி போடுறதா இருந்தா ஆம்புலன்ஸை வாசல்ல வர வச்சு நிப்பாட்டிக்கணும்.
ஆ ஏன் உள்ள போட்டோடனே வெடிச்சிருமோ டமார்னு.
எது அணுகுண்டு?
ஆமா, அந்த ஆயில்ல போட்டோடனே.
நல்லா இருப்பே சாமி, என்னைக்கு அப்படி போட்டு தொலைச்சிடாதீங்க. என்னை நம்பி பல கோடி மக்கள் இருக்காங்க.
அப்படியா?
ஆமா, அதனால நீங்க நீங்க வாட்டில போட்டுறாதீங்க. முதல்ல என் பிள்ளைகளுக்கு முதல்ல பதில் சொல்லணும்.
அப்படின்னா எனக்கு பதில் சொல்ல வேண்டாமா?
நீங்க தானே அணுகுண்டே போட போறீங்க.
அது சும்மா சொல்லுவேன், அதை போடுவேனா?
அதான் ஆம்புலன்ஸை வர சொல்லுங்க.
ம்.
என்ன?
அதெல்லாம் வேண்டாம் நமக்கு, நம்ம நல்லா சாப்பிட பார்ப்போம்.
ம், அப்படி சொல்லுங்க.
என்ன நல்ல இனிப்பு ஐட்டமா சாப்பிடுவோம்.
ஓகே, ஃபுல்லா போட்டேன், ஃபுல்லா போட்டேன்.
ஆ ரெடியாச்சா?
ம், இந்த ஒண்ணு மட்டும் நல்ல, இந்த மூணு மட்டும் நல்ல ப்ரௌன் ஆயிட்டு, அவ்வளோ ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை.
ம். அந்த இது கூட வெள்ளையா இருக்கு.
ஆமா, இப்படி வெள்ளையா இருந்தாலே போதும். சரியா? ஓகே, எடுத்தாச்சு. இப்ப டேஸ்ட் பண்ணுவோமா?
ம்.
சார் என்ன இவ்வளவு சோகமா வந்து உட்காந்துட்டீங்க?
போம்மா,
என்ன
அப்படியே மாத்திட்டேயே.
என்னத்த?
நான் என்ன கேட்டேன்? நல்லா சீனி போட்டு நல்லா தேங்காய் பூ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சூடா மிக்ஸ் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்னு கேட்டேன். நீ இப்படி ஓன் சௌரியத்துக்கு மாத்திட்ட.
சார் பொறுங்க சார், அதுவுமே சாப்பிடலாமே, இப்ப ஒண்ணும் ஓடி போலையே. என்னமோ இன்னைக்கே இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் நீங்க நிப்பாட்டுற மாதிரி பேசுறீங்க.
அது இல்ல,
நாளைக்கு கூட போட்டு தரேன், அவ்வளவுதானே?
இருந்தாலும் மனசு ரொம்ப சங்கடப்படுது இல்ல.
சங்கடப்படுதா முகத்தை பாருங்க, ரொம்ப சங்கடப்படுத முகத்தை. எது ஸ்நாக்ஸுக்கு சங்கடப்படுத முகம். உறவுகளே பார்த்துக்கோங்க.
இல்லம்மா, அது சொல்லல.
ம், ம், ம்,
அது நான் நல்லா தாளிச்சு வத்தல் எல்லாம் போட்டு.
ம். சரி இருங்க, பொறுங்க, நான் அப்படியே உங்களுக்கு வந்து பாசிப்பயிறு தாளிச்சு தரேன்.
சரி,
அது எப்படி நீங்க கேப்பீங்க?
அதான் நான் சொல்லுதேன் உறவுகிட்ட. அதை வந்துமா தாளிச்சு தேங்காய் பூ திருவி போட்டு அதை அப்படியே சூடா எடுத்தோடனே ஒரு கிண்ணத்துல போட்டு நான் நல்ல சீனியை போட்டுருவேன்.
ஆ சொல்லுங்க, சொல்லு சொல்லு. ம் ம் ஆ ஆ
சீனியை போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே பத்து நிமிஷம் வச்சுட்டா அது அப்படியே ஜீராவோட ஒண்ணு போல இருக்கும்.
ம். உறவுகளே, நோட்டீஸ் the point. இதைத்தான் நான் பண்ணியிருக்கேன். இது வேற ஒண்ணு இல்லை, இட்லி மாவுல போட்டு எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்திருக்கேன்.
என்னன்னா இது வந்து எண்ணெய்க்குள்ள மிக்ஸ் ஆயிடுச்சு இல்ல, அது நான் அப்படி கிடையாது இல்ல.
அதாவது நீங்க வந்து என்ன கேக்கீங்கன்னா,
பாசிப்பயிறு சுண்டலை வந்து சீனில மிக்ஸ் பண்ணிட்டாங்க.
அப்படி அப்பாவி எப்ப பாசிப்பயிர் சுண்டல் எப்படி சாப்பிடுவாங்கன்னா, கொலைவா அவிக்கணும். கொலைவா அவிச்சு அதை தாளிக்கவும் செய்யணும். தாளிக்க வேண்டாம் கேட்க மாட்டாங்க. தாளிச்சு தேங்காய் பூ போட்டு சீனி போட்டு நல்லா குழப்பி அதை வந்து ஒரு கேசரி மாதிரி சாப்பிடுறது.
தாளிக்கணும், தேங்காய் பூ போடணும், சாப்பிட அழகா இருக்கும்.
அது எனக்கு பிடிக்காது.
இன்னொன்னு தெரியுமா உங்களுக்கு?
ம்.
அதாவது மோஷன் ஃப்ரீயா போகும் சாப்பிட்டா,
முதல்ல வந்து ஃபைபர் இந்த மாதிரி பாசிப்பயிர் சேர்த்தாலே போகும் நல்லா.
ஃப்ரீயா இருக்கும்.
குக்கர் விசில் அடிக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சவுண்ட் இந்த பக்கம் மோட்டர் ஓடுது, அந்த பக்கம் குக்கர் விசில் சவுண்ட் கேக்கு.
சரி, அது ரெடி ஆயிடுச்சா?
அது ரெடி ஆயிட்டு.
டீ டேஸ்ட் பார்க்கணும்ல பிறகு.
அது ரெண்டா டேஸ்ட் பார்க்கணும். அந்த பக்கம் சாம்பார் வச்சிட்டு இருக்கேன் ஒன் பை ஒன்.
ரைட்டு.
ஏன்னா நேரம் ஆயிட்டு மணி ஆறு ஆயிட்டா.
நைட்டு இட்லியா?
ஆமாம், நைட்டு இட்லி சாம்பார். அடு அடுப்படியில் வெக்கையில் ரொம்ப நேரம் நிற்க முடியல.
இன்னைக்கு வெக்க இன்னைக்கு வெக்க ஓவருமா.
வேலையோட வேலையாக முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து உட்காருவேன். காவியில போய் கூட்டு வரணும் நீங்கள், சரியா?
ஆமா சரி, ரைட், நான் கூட நேரம் ஆயிடுச்சு இல்ல,
கூட்டு வந்து டேஸ்ட் பண்ணுறீங்களா? டேஸ்ட் பண்ணிட்டு. சரி ரைட்டு. என்ன ஆ கூட்டு வாங்க, பாப்பா கூட்டு வாங்க.
வரட்டுமா? சரி.
வாங்க சாப்பிட வாங்க. இந்தாங்க ரெடி, சுசியம் ரெடி. எல்லோரும் எங்க வீட்டுக்கு பாசிப்பயிர் சுசியம் சாப்பிட வாருங்கள்.
இது என்ன இப்படி உடஞ்சிருக்கு? பாய் சாப்பிட்டு பண்ணும்போது.
ஆ சாப்பிட்டேன். சரி சாமி சார், ஃபர்ஸ்ட் இந்த சட்டையை மாத்துங்க.
ஆ ஆ ம்
உங்க உடம்புல உரிச்சுதான் எடுக்கணும் போலுக்கு இந்த சட்டையை. எத்தனை நாள் ஆச்சு போட்டு?
போட்டு மூணு நாள் தான் ஆச்சு. நான் என்ன வெட்டியா முடிக்கேன், அதனாலதான் அப்படி.
என்ன நீங்க வெட்டியா முடிக்க?
ஆனா சுத்தி சூப்பரா இருக்குமா.
நல்லா இருக்கா?
ம் ம்
சரி உறவுகளே, சாரோட கொஞ்சம் இந்த ஹேர் கட்டை மட்டும் பாருங்க. போலீஸ் கட்டு மாதிரி ஒட்ட வெட்டி விட்டுட்டு வந்திருக்காங்க.
இந்த வெயிலுக்காண்டி வெட்டினா
இப்படி ஒட்ட வெட்டினாலே எனக்கு பிடிக்காது, நம்ம பிள்ளைங்களுக்கும் பிடிக்காது, எனக்கும் பிடிக்காது. வெட்ட வேண்டாம் போ. ஆனா பாருங்க, இப்படி ஒரு ஒட்டை வெட்டினாலே முகம் நல்லா இருக்காது. அதனாலதான் வெட்ட வேண்டாம் போ.
ஒரு நாலு நாள் பிறகு வளர்ந்துரும். சரி, சூப்பர்.
நல்லா இருக்கா? சரி உறவுகளே, உங்க வீட்டுல எல்லாரும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா சந்தோஷமா இருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. SRI ARANGAN FAMILY subscribe பண்ணுங்க. வெயில் நேரம், மழை வெயில் திடீர் திடீர்னு வருது. உடம்புகளை உங்களுடைய ஆரோக்கியத்தை நல்லா கவனமா பாத்துக்கோங்க. குடும்பத்தார் எல்லாத்தையும் நல்லா பாத்துக்கோங்க. ஓகே, இதே மாதிரி இன்னொரு அடுத்த வீடியோல சந்திப்போம். என்னைக்கும் ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு உங்களுடைய ஆதரவு இருக்கணும்.
பாய்.
பாய்.